கேரட் laddu தேவையான பொருட்கள்: கேரட் துருவல் 1 கப், தேங்காய் துருவல் 1 கப், நெய், பொட்டுக்கடலை, வேர்க்கடலை பொடி, முந்திரி பருப்பு, நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் பொடி, சிவப்பு மற்றும் வெள்ளை நைஸ் அவல் பொடிகள். இவைகளை தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது நாம் செய்முறையை பார்க்கலாம். கேரட் துருவல் ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் எடுத்துக்கொண்டு அதனுடன் இப்போது தேங்காய் துருவலை எடுத்து போட்டுக்கொள்ளுங்கள். அதை நன்கு நல்லா கிளறி விட்டுட்டு ஏலக்காய் பொடி தட்டி அதை வைத்துக்கொண்டு அது ஒரு 1/4 டீஸ்பூன் டு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் சுவைக்கு நாம் இனிப்பு சுவைக்கு நாட்டு சர்க்கரையை நாம் அதிகமாக கலந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இதை சுவையை நீங்கள் முதலில் நாட்டு சர்க்கரை அதிகமான சுவை இருந்தால் அதற்கு மேல் நாம் செய்யக்கூடிய பொடிகள் சேர்கின்ற பொழுது அந்த சுவையானது ஒரு சமநிலைக்கு வரும். ஆகையால் முதலிலே சர்க்கரையின் அளவை அதிகமாக நீங்கள் சேர்த்துக்கொள்வது நல்லது. அதை சுவை பார்த்துவிட்டு அதிகமான சர்க்கரை அளவு இருந்தால் நன்கு இதை கிளறிவிட்டு பிசைந்துவிட்டு எல்லா பாகமும் உங்கள் சுவை, மனம், திடம் இவற்றையெல்லாம் ஒரு நிலை வைத்துவிட்டு பின்பு முந்திரி பருப்பை உடைத்தது நீங்கள் தேவைக்கேற்று கிளறிவிட்டுக் கொள்ளுங்கள். ஒரு அற்புதமான ஒரு laddu செய்து கொண்டிருக்கின்றீர்கள். இப்பொழுது அதோடைய பைண்டிங் ப்ராசஸ்க்காக அதோடைய உருண்டை பிடிப்புக்கு வரக்கூடிய அளவுக்கு சிகப்பு நைஸ் அவல் பொடி அதை நீங்கள் சேர்த்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் சிகப்பு அவல் நைஸ் கடையில் வாங்கி கொண்டு அதை நீங்கள் மிக்சியில் அரைத்து பொடி செய்து கொள்ள வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த பொடிகளை நீங்கள் ஓரளவுக்கு அந்த ஒரு ஈரப்பதம் முழுமையை வாங்குவதற்கு உண்டான சேர்த்த பின் அதை நீங்கள் பிசையும் போதே உங்களுக்கு தெரிந்துவிடும். அது கட்டிப்பதம் வர தொடங்கிவிடும். அதில் உள்ள ஈரப்பதங்கள் எல்லாம் குறைய தொடங்கிவிடும். இப்போது பொட்டுக்கடலை வேர்க்கடலை சேர்ந்து அரைத்த பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உங்களை இதில் போட்டுக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா இதில் ஒரு அற்புதமான ஒரு ஆரோக்கியமான சத்துக்கள் நிறைந்த நார்ச்சத்து, நீர்ச்சத்து, ரெண்டாவது புரதம், கொழுப்பு, கார்போஹைட்ரேட், வைட்டமின், மினரல் சொல்லக்கூடிய எல்லா சத்துக்களும் ஒரு சமநிலையோடு ஒரு உணவாக இப்பொழுது நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். இதோடு தேவையான அளவு நெய் சேர்த்துக்கொண்டு அவல் பொடி இப்போது நீங்கள் அந்த ஈரப்பதம் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் வெள்ளை நைஸ் அவலை சேர்த்து கொண்டால் வேகமாக அது வந்துவிடும். அப்போ இது கூட நெய்யும் சேர்த்துக்கொண்டு நீங்கள் நன்கு கிளறிவிட்டு நீங்கள் அந்த ஒரு கெட்டிப்பதம் கிடைத்தவுடன் அதை நீங்கள் உருண்டை பிடிக்க தொடங்கிவிடலாம்.
நெய் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா நெய் வந்து ஒரு அற்புதமான ஒரு உணவு, ஒரு நமக்கு தேவையான ஒரு சுத்தமான நெய்யை வாங்கி வைத்துக்கொண்டு நீங்கள் அதில் சேர்த்துக்கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அது சுவை இன்னும் மணமாக இருக்கும். அதேபோல் உங்களுடைய வீட்டு குழந்தைகளும் எல்லோரும் விரும்பும் சுவையாக அது அமையும். ஆகையால் நீங்கள் அந்த laddu வந்து உங்கள் சுவைக்கு ஏற்றவாறு மனம், சுவை, மனம், திடம் இவைகள் உங்களுடைய மனதுக்கு பிடித்த அளவுக்கு செய்து கொள்ளுங்கள். இது தொடர்ந்து நீங்கள் ஒரு ஒன்று இரண்டு முறை செய்து கொள்ள பழகினால் கண்டிப்பாக உங்களுக்கு அற்புதமான ஒரு laddu, கேரட் laddu, இயற்கை laddu, அடுப்பில்லா சமையல். அப்பொழுது குழந்தைகளுக்கும் சரி பெரியவர்களுக்கும் சரி ஒரு ஆரோக்கியமான உணவை இப்பொழுது நீங்கள் தயாரித்து விட்டீர்கள். இதை நீங்கள் செய்து பார்த்து உண்டு மகிழுங்கள். இப்போ அற்புதமான ஒரு கேரட் லட்டை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இது பார்க்கறதுக்கும் சுவையாக, மனமும் சுவையாக இருக்கும், உண்பதற்கும் இனிமையாக இருக்கும். இதேபோல் நீங்கள் உங்களுடைய குடும்ப ஆரோக்கியத்துக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப் வீடியோ கால் மூலம் வர விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளவும். நன்றி.